நேற்று பெங்களூரில் Thuglife போஸ்டரை ஒருத்தர் எரிச்சிருக்கிறாரு. Karnataka அரசு தானாக முன் வந்து அவர் மீது வழக்கு தொடர்ந்துருக்கு. இதை வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயமாக தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா Karnataka முதல்வர் கமலுக்கு எதிராக ஒரு கருத்து சொல்கிறாரு, அதற்காக வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போகிற அளவுக்கு ஒரு வேலையை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னும் நினைக்கிறாரு. ஸோ இதை வந்து நிச்சயமாக நம்ம வரவேற்கணும். இதே நேரத்தில் கன்னட திரைப்பட வர்த்தக சபை ஒரு வேலை செஞ்சுருக்கு. அதை வந்து மன்னிக்கவே முடியாது. ஏன்னா இப்போ சினிமா சார்ந்த அமைப்புகள் சில முடிவுகளை எடுப்பதில் தவறே கிடையாது. ஆனால் தவறே இல்லாத ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அதற்கு மிகப்பெரிய தண்டனையை கொடுப்பதுங்கிறது வந்து எந்த விதத்தில் சரியாகும்னு நமக்கு புரியல. இதை வந்து ஒரு வர்த்தக சபையே செய்யுது அப்படிங்கிறது தான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு கதை ஒன்று ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஆக்சுவலாக ஒரு அரசனுக்கு பர்த்டே, அப்போ அந்த நாட்டினுடைய குடிமக்கள் எல்லாருமே வந்து அரசனுக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு போகிறாங்க. அரசர் வந்து சிம்மாசனத்தில் ஒரு அறைக்குள்ளே உட்காந்துருக்கிறாரு. ஒவ்வொருத்தராக உள்ளே போகிறாரு. இப்போ முதல்ல போனவர் ஒரு வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு போனார். அரசனுக்கு பயங்கரமான கோபம். ஏற்கனவே அரசருக்கு சுகர் இருக்குது போல இருக்குது. டாக்டர் இந்த மாதிரி வாழைப்பழம்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரா என்னன்னு தெரில. வந்தவன் மேலே செம்ம கடுப்பாயி அந்த வாழைப்பழத்தை அப்படியே அவன் வாயில் திணிச்சு போடா வெளில என்னான்னு சொல்லிட்டாரு. அவன் பயங்கர வருத்தம் அவனுக்கு, என்னடா மன்னருக்கு ஒரு பழம் எடுத்துகிட்டு வந்தோம் இப்படி பிஹேவ் பண்ணுறாரு அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட வெளியில் போய் நின்றுட்டு இருந்தான். ரெண்டாவதாக ஒருத்தன் ஆரஞ்சு பழத்தை எடுத்துகிட்டு போனான். மன்னருக்கு இன்னும் கடுப்பு, ஏன்னா அது சுகர் கண்டென்ட் கொஞ்சம் ஜாஸ்தி. அப்படியே வந்து அந்த ஆரஞ்சு பழத்தை அவன் வாயில் திணிச்சு போடா வெளிலன்னு விரட்டி விட்டார். இப்போ வாயெல்லாம் சாறு, வெளியில் வந்து அவனும் பேரதிர்ச்சியோட அந்த வாழைப்பழக்காரனோட நின்றுட்டு இருக்கான். மூணாவதாக ஒருத்தன் பப்பாளி எடுத்துகிட்டு போனான். இன்னும் கடுப்பாயிட்டார் அவர். அப்படியே அந்த பப்பாளியை அவன் வாயில் வச்சு திணிச்சு போடா வெளிலன்னு அவன் சிரிச்சுக்கிட்டே வெளியில் ஓடியாடுறான். வாயெல்லாம் வந்து ஒரே சாறு, இந்த பப்பாளி விதை அங்கங்கே இருக்குது, உளுந்து உளுந்து சிரிக்கிறான். இப்போ இவனுக்கு ரெண்டு பேருக்குமே புரியல, என்னடா ஒரு அரசர் வந்து இவ்வளவு மோசமாக பிஹேவ் பண்ணியிருக்கிறாரு, நீ இப்படி சிரிச்சுக்கிட்டு நிற்கிறிய அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சொன்னானா, எனக்கு பின்னாடி ஒருத்தன் பலாப்பழத்தை வச்சுட்டு நிற்கிறான் அப்படின்னானா. அதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. இந்த வர்த்தக சபை செஞ்ச வேலையை பார்க்கும் பொழுது, பின்னாடி நீங்கள் ரெண்டு பலாப்பழத்தை வச்சுருக்கீங்க தம்பிகளா, இது தெரியாமலா இவ்வளோ ஆட்டம் போடுறீங்க நீங்கள் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா இந்த கேஜிஎஃப் காந்தாராட்டுன்னு ரெண்டு பெரிய படங்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய பட்ஜெட்டில் ரெண்டு படங்களுமே உருவாக்கிட்டு இருக்கு. அந்த ரெண்டு படமுமே தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகணும். இப்போ தமிழ்நாட்டில் வந்து நாம் அந்த படங்களுக்கு, கன்னட படங்களை ஒரு காலத்தில் நம்ம மதித்ததே கிடையாது. இப்போ தெலுங்கு படங்கள் டப்பாகி இங்கே வரும், மலையாள படங்கள் டப்பாகி வரும். ஆனால் கன்னட படங்கள் ரொம்ப ரேராக வரும். அதை வந்து யாருமே வந்து கண்டுக்கிட்டதாகவே எனக்கு தெரியல.
உபேந்திரா படம் ஏதோ ஒரு காலத்தில் நம்ம ரசிச்சிருக்கோம். மற்றபடி ஒரு பெரிய அளவுக்கெல்லாம் கன்னட படங்களை நம்ம வந்து ரசித்ததே கிடையாது. அதற்கப்புறம் கேஜிஎஃப் மாதிரி படங்கள், காந்தாரா மாதிரி படங்கள் வரும்பொழுது தான் அடடா கன்னட படங்கள் கூட சூப்பராக எடுக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு அட்ராக்ஷன் அது மேலே வந்துச்சு. கேஜிஎஃப் படத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு என்னடா அது என்னென்னமோ மாதிரி எடுத்து வச்சுருக்காங்களேன்னு தோணுனா கூட அந்த படம் தமிழ்நாட்டில் கொடுத்த கலெக்ஷனுங்கிறது வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, தாறுமாறான கலெக்ஷன். அப்படிப்பட்ட சூழலில் இப்போ கேஜிஎஃப் த்ரீயும் காந்தாரா டூவும் தமிழ்நாடு கலெக்ஷனையும் சேர்த்து தான் அவங்க மைண்டில் வச்சுட்டு பட்ஜெட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து அந்த படத்தை இங்கே சுலபமாக இறக்கிடுவீங்களா? இப்போ இங்கே உள்ளவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா? இப்போ நேற்றே சீமான் வந்து அருமையான ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் வந்து இந்த விஷயத்தில் ரொம்ப நீங்கள் முரண்டு பிடிச்சிங்கன்னா ThugLife படத்தை கர்நாடகாவில் ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு நீங்கள் உறுதியாக இருந்தீங்கன்னா உங்கள் படங்கள் எதையுமே நாங்கள் இங்கே ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அது வந்து நிச்சயமாக அந்த படம் வரும்பொழுது அதனுடைய விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும். நான் என்னென்னா, இப்போ அரசியல்வாதிகள் அவங்களுக்குரிய சுயலாபம்னு ஒன்று இருக்குது, அதுக்காக சில காய்களை நகர்த்துவாங்க, பேசுவாங்க, அது அதிரடியாக வந்து திட்டுவாங்க. ஆனால் ஆஃப் the லைனில் ஃபோனை போட்டு சார் வேறு வழி இல்லை, ஏதோ பேச வேண்டியதாக இருந்துச்சு, தப்பாக எடுத்து வைங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அது அவங்க பொழப்பு. ஆனால் ஒரு திரைப்படம் சார்ந்த அமைப்பு எப்படி இப்படி ஒரு வேலையை செய்யுதுன்னு தான் நமக்கு புரியவே இல்லை. ஏன்னா இங்கே நம்ம ஊர்லேயும் இருக்குது. இப்போ ஃபிலிம் சேம்பருடைய தமிழக தலைமையிடமும் இங்கே இருக்குது. இங்கேயும் வந்து நிறைய பொறுப்பாளர்கள் இருக்காங்க. இப்போ இவங்க நாளைக்கு கேஜிஎஃப் த்ரீ படத்துக்கு தடை விதிச்சா இவங்கெல்லாம் சும்மா இருப்பாங்களா? வந்து யாரெல்லாம் இங்கே அதுக்கு குறுக்க நிற்கிறாங்களோ வந்து பேசுவாங்கல்ல, சார் எங்கள் ஊர் படத்தை கொஞ்சம் விட்டுருங்க அப்படின்னு பேசுவாங்கல்ல. அப்போ இவங்க ஏன் வந்து அங்கே பேச மாட்டேங்கிறாங்கங்கிறது நமக்கு புரியல. பொதுவாகவே வந்து இப்போ கமலுக்கு எதிராக அங்கே நடக்கிற ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு இங்கே யாருமே பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுதான் நமக்கு வந்து கொஞ்சம் ஷாக்கிங்காக கூட இருக்குது. ஆக்சுவலாக kamal வந்து ரொம்ப பெருந்தன்மையானவர். இந்த விஷயத்தை நாம் இன்னும் பெரிதுபடுத்தி இந்த நெருப்பில் நம்ம குளிர்காயக்கூடாதுங்கிறதுல அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். அவர் நினச்சிருந்தா இந்த விஷயத்தை மிகப்பெரிய விளம்பர பொருளாக மாற்றிருக்கலாம். ஐயோ எனக்கு வந்து மிரட்டல் வருது, எனக்கு வந்து கொலை கொலை பண்ணிவிடுவான்னு ஃபோன்லாம் பண்ணுறாங்க, நான் வெளியிலே வர முடியல அப்படின்லாம் பூச்சாண்டி காட்டி பெருசாக அவர் மேலே ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி இந்த படத்தை ஓட வச்சுருக்கலாம். ஆனால் அவர் அதெல்லாம் செய்யவே இல்லை. நான் சொன்ன கருத்தில் உறுதியாக இருக்காங்க, அவ்வளோதான், இதை பெருசுப்படுத்தாதீங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டார். இன்னும் வந்து இப்போ ஆக்சுவலாக நேற்று அவர் ப்ரெஸ்ஸை பார்த்ததே ரொம்ப தற்செயலான ஒரு விஷயம். நேற்று பத்திரிகையாளர்களை சந்தித்து உங்கள் கருத்தை சொல்லுங்கன்னா அவர் கூட இருக்கிற பல பேர் வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ அவர் சொன்னாராம், இல்லை இல்லை நம்ம இன்டென்சிவாக ஒரு விஷயத்தை செஞ்ச மாதிரி ஆயிரும், இதை வந்து நம்ம பெருசுப்படுத்தவே கூடாது, நம்ம படம் ரிலீஸ் ஆகலைன்னா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஒரு இருபது கோடி லாஸ் ஆகும் போகட்டும்னு சொல்லிட்டார். அவர் ரொம்ப அதில் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கார். இதை வச்சு இரண்டு மாநில மக்களுக்கிடையே ஒரு பிரச்சனையை நம்ம உருவாக்கிடக்கூடாதுங்கிறதுல அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார்.
ஒரு திரைக்கலைஞன், ஒரு தனிப்பட்ட மனிதன் இவ்வளவு அறிவோடு சிந்திக்கும் பொழுது ஒரு அமைப்பு ஏன் முட்டாள்தனமாக சிந்திக்குதுங்கிறது என்னால் புரிஞ்சிக்கவே முடியல இந்த நிமிஷம் வரைக்கும். இப்போ இங்கே தமிழகத்தின் முதல்வர் குரல் கொடுக்கணும்னு பல பேர் சொல்கிறாங்க. இப்போ எப்படி கர்நாடகா முதல்வர் பேசுகிறாரோ அந்த மொழிக்காக நம்ம முதல்வர் ஏன் பேசலைங்கிற ஒரு கேள்வியை பல பேர் எழுப்புறாங்க. அதில் நியாயமும் இருக்குது. ஏன்னா இப்போ tamil தான் சிறந்த மொழின்னு அவர் பேசுகிறதுல என்ன கெட்டு போச்சு, பேசலாமே அவர். இல்லைன்னா நல்ல அறிஞர்கள், தமிழறிஞர்களை பல பேரை விட்டு தமிழக அரசு சார்பாகவே பல பேர் இருக்காங்க. மிகச்சிறந்த தமிழறிஞர்கள்லாம் திமுகவிலே இருக்காங்க. இப்போ அவங்களெல்லாம் வந்து பல தொலைக்காட்சி சேனலில் உட்கார வச்சு இதனுடைய உண்மைத்தன்மையை வந்து மக்களுக்கு சொன்னால் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ கர்நாடகாவிலேயே வந்து லட்சக்கணக்கான தமிழர்கள் இருக்காங்க. அவங்கள்ட்டே ஒரு செகண்ட் தாட்டு கூட இருக்க இருப்பதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த மண்ணில் பிறந்து அந்த மண்ணில் வளர்ந்த தமிழர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கே kannadam தான் மூத்த மொழிங்கிற எண்ணம் கூட இருக்கலாம். ஆனால் இதனுடைய உண்மைத்தன்மையை சொல்ல வேண்டிய கடமை நம்முடைய அரசுக்கும் இருக்கு இல்லையா. ஸோ அவங்களும் அதில் பெருசாக ஈடுபட்டதாக நமக்கு தெரியல. நல்ல வேளையாக நடிகர் சங்கம் நேற்று ஒரு அறிக்கை கமலுக்கு ஆதரவாக விட்டுருக்கு. இதோடு நிற்கக்கூடாதுங்கிறது தான் நம்முடைய கருத்து. ஏன்னா இப்போ tamil திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது, நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது. இவங்க கூட இதில் வந்து கமலுக்கு ஆதரவாக சில அறிக்கைகள் வெளியிட்டால் இன்னும் கொஞ்சம் தெம்பாக இருக்குங்கிறது ஒன்று. இதற்கிடையில் வந்து கர்நாடகாவை சேர்ந்த பல kamal ரசிகர்கள் இந்த படம் வந்து எப்படியாவது நம்ம பார்த்துட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இப்போ அவங்களுக்கு கிரியேட் ஆகிருக்கு. இன்னொன்று வந்து விஸ்வரூபம் வெளியாகும் பொழுது இங்கிருந்து பல பேர் போய் அங்கே பார்த்தாங்க, பெங்களூரில் பார்த்தாங்க, மைசூரில் போய் பார்த்தாங்க. எங்கெல்லாம் வந்து தமிழக பார்டர்கள் அங்கெல்லாம் வந்து படம் ஓடுதோ, ஏன்னா தமிழகத்தை தாண்டி பிற மாநிலங்களில் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. Kerala border, Andhra border, Karnataka பார்டர்லெல்லாம் போய் விஸ்வரூபம் படத்தை உடனடியாக பார்த்தாங்க. அதே மாதிரி ஒரு நிலைமை இன்றைக்கி இந்த படத்துக்கு வந்திருக்கு. அங்கிருக்கிற பல பேர் வந்து தமிழக எல்லையில் இந்த படத்தை பார்ப்பதற்கு விரும்புகிறாங்க. இதற்கிடையில் இன்னொரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு. இந்த படத்தை ஓடிடியில் வெளியிட்டால் என்ன, அதுவும் வந்து கர்நாடகா டெரிட்டரியில் மட்டும் அன்னைக்கு அதை வெளியிட்டா என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் பல பேர் கமல்கிட்ட பேசியிருக்காங்க. அப்போ கூட kamal சொன்னாராம், இல்லைங்க இது ஒரு பெரிய பிரிவினை பிரச்சனையை நம்ம கொண்டு போக வேண்டாம், ஒரு படம் தானே இது, இந்த படத்தை அன்னைக்கு பார்த்து நான் ஓடிடியில் வெளியிடுறேன் அப்படின்னு சொன்னால் இப்போ அங்கே இருக்கிற கன்னட அமைப்புகளுக்கு ஒரு பெரிய கோபம் வரும். என்னடா நாம் வந்து ஒரு கருத்தை முன் வைக்கிறோம், எங்களுடைய கருத்தை வந்து இவர் இப்படியெல்லாம் எதிர்க்கிறாரே அப்படிங்கிற ஒரு கோபம் வந்து அது இன்னும் கூட வேறு விளைவுகளை ஏற்படுத்தினாருன்னா அது நமக்கு சங்கடமாக போயிடும். அதனால் அது வேண்டாம், அதில் வர்ற பணம்ங்கிறது அது கூட ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, விட்டுருங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டாராம். இப்போ அன்னைக்கு ஓடிடியில் எப்படியாவது இந்த படம் வரும் அப்படின்னு நம்பிக்கொண்டிருந்த kamal ரசிகர்களுக்கு அதுவும் இல்லைங்கிறத இந்த நேரத்தில் நம்ம சொல்லிப்போம்.
இதற்கிடையில் வேல்முருகன் போன்றவர்கள், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் அவர், அவரும் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக கமலுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறாரு. நிச்சயமாக அதெல்லாம் ஒரு புறம் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது. ஏன்னா அரசியலை தாண்டி கமலுக்கு ஆதரவாக இவங்கெல்லாம் நிற்கிறாங்கங்கிறது தான் அந்த மகிழ்ச்சி. ஆனால் திரைத்துறையை சார்ந்தவர்கள் யாருமே வந்து இதில் பெருசாக குரல் கொடுக்காததுக்கு காரணம் என்னன்னா, இப்போ நான் சொன்னது தான் இருக்கும். என்னென்னா, நம்ம படமும் அங்கே ரிலீஸ் ஆக போகுது, இப்போ நம்ம ஏதாவது குரல் கொடுத்தோம்னா அந்த படத்துக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க போல் இருக்கு. எல்லாமே வந்து பணம் பணம் பணம், அதை தொடர்ந்து வேறு ஒன்றுமே இல்லைங்கிற அளவுக்கு இன்றைக்கி ஆயிடுச்சு போல இருக்குது. உணர்வு சார்ந்த விஷயங்களை யார் சொன்னாலும் அதற்கான தண்டனைகளையோ வேறு விஷயங்களையோ அவங்க தான் அனுபவிச்சுக்கணும் போல இருக்குது. மற்றவர்கள் அதை தோளில் தாங்க தயாராக இல்லைங்கிறது இதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்றைக்கி அரசியல் கட்சி தலைவராகிவிட்ட விஜய் கூட இது தொடர்பாக வாயை திறக்க மாட்டேங்கிறாரு. இதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இப்போ கமல் வந்து விஜயை நிச்சயமாக மதிக்கிறாருங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இன்றைக்கி வந்து மலேசியா துபாய்க்கு கிளம்புறாரு கமல். ஏர்போர்ட்டில் வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிற விஜய் வந்து இந்த மாதிரி பேசியிருக்கிறாரு அப்படின்னு அப்படி கேள்வியை ஆரம்பிக்கும் போதே, நானே புதுசாக கட்சி ஆரம்பித்தவன் தான், புதுசாக கட்சி ஆரம்பித்தவரை பற்றி நான் என்ன சொல்ல முடியும் அப்படின்னு அப்படியே கட் பண்ணிவிட்டு கிளம்பி போகிறார். நினச்சிருந்தா அவர் தொடர்பாக ஏதாவது நெகட்டிவாக சில கருத்துக்களை முன்வைக்கலாம். ஏன்னா அவர் இப்போ திமுக கூட்டணியில் இருக்கிறாரு, அவர் வந்து விஜய்க்கு எதிராக ஒரு கருத்தை முன்வைக்கலாம். ஆனாலும் சக தோழன், நம்முடைய தம்பி அப்படிங்கிற உணர்வு அவருக்குள்ளே இருக்குது. அதனால தான் அந்த கேள்வி அப்படி டக்குன்னு கட் பண்ணிவிட்டு அவர் கிளம்பி போகிறாரு. அந்த உணர்வு ஏன் விஜய்க்கு இல்லைங்கிறதும் நமக்கு தோணுது. இந்த நேரத்தில் கமலுக்கு ஆதரவாக விஜய் ஒரு குரல் கொடுத்துருந்தா அது இன்னும் நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. விஜய் மட்டுமல்ல, இங்கே இருக்கிற பல முக்கியமான நடிகர்கள் கமல் பின்னால் நிற்கணும். இந்த நேரத்தில் நிற்கலைன்னா அப்புறம் எந்த நேரத்தில் நீங்கள் நிற்க போகிறீங்க?